அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வாங்க, இன்றைக்கி பாசிப்பருப்பையும் ரவையும் வச்சு ஒரு செட்டிநாட்டு ரெசிபி. இது ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த ஸ்வீட்டு. இந்த உக்காரா இதுக்கு பேர். இந்த உக்காரா எப்படி செய்யலான்றதை வாங்க நம்ம முழு வீடியோவில் போய் பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும் இந்த ஸ்வீட்டு. வாங்க இதை எப்படி செய்யலான்றதை நம்ம வீடியோவில் போய் பார்க்கலாம். நம்ம வந்து முதல்ல அந்த உக்காரா செய்கிறதுக்கு வெள்ளைக்கட்டி எடுத்துக்கிடுவோம். நான் வந்து வெள்ளைக்கட்டி வந்து இது வந்து வீசம்படி உலக்கு. நம்ம வீட்டில் எல்லார் வீட்லேயும் வீசம்படி உலக்கு இருக்கும். இந்த வீசம்படி உலக்கில் நான் வந்து ரெண்டரை உலக்கு வெள்ளைக்கட்டி எடுத்திருக்கேன். வெல்லத்தை வந்து தூள் பண்ணி ரெண்டரை எடுத்திருக்கேன். ரெண்டு ஏற்கனவே போட்டிருக்கேன். இது ஒரு அரை நான் உங்களுக்கு காட்டிக்கிறேன். இப்போ இதை வந்து நம்ம வந்து முதல்ல பாகு காய்ச்சி ஆற வச்சுக்கிறோம். இதில் ஒரே ஒரு இது தண்ணி, அந்த ரெண்டரைக்கு ஒரு இது தண்ணி சும்மா கொதிச்சா போதும், உருகுனா போதும் நம்மளுக்கு. ஏன்னா அது கல் மண் இருக்கும், அதை வடிகட்டுறதுக்காக தூசி இருக்கும், நல்லா நம்ம வடிகட்டிக்கிடுவோம். அது மாதிரி இது பாகு கரையட்டும். நான் வந்து இப்போ இந்த ஒரு வீசம்படி அளவு பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். ஏன்னா வந்து செட்டிநாட்டு ஸ்வீட்டுனாவே பாசிப்பருப்பு நல்லாயிருக்கும். இதை வந்து நம்ம கல்லெல்லாம் இல்லாமல் சுத்தமாக எடுத்து நல்லா கழுகிட்டு நல்லா வடிகட்டி நம்ம இதை எடுத்துக்குவோம். ஏன்னா இதை நெய்யில் பொரிக்கணும். இது அப்படியே இருக்கட்டும். இது பாகு வந்து முதல்ல காய்ச்சி எடுத்து வச்சுட்டு நம்ம இதை அரிசியை கல் இந்த பாசிப்பருப்பை கழுகிட்டு நம்ம சமைக்கிறத பார்க்கலாம். இப்போ நம்மளுக்கு பாகு நல்லா கொதிச்சாச்சு. இப்போ நம்ம அதை அப்படியே இறக்கி வச்சுக்கிறோம். அது கரைஞ்சிரும் அந்த பாகு. கம்பி பதம் வரணும்லாம் அவசியம் இல்லை. நம்ம ஒரு குக்கர் வச்சுக்கலாம். ஏன்னா அடிக்கனமான பாத்திரம் வேணும், அதனால் நான் குக்கர் வச்சுருக்கேன். பாசிப்பருப்பு ஒரு விசில் அப்படி விட்டுக்கலாம், நம்ம சீக்கிரம் சமைக்கலாம். இப்போ நம்மளுக்கு பாத்திரம் நல்லா சூடாயிருச்சு. ஒரு ஸ்பூனு நம்ம நெய் போட்டுக்கிடுவோம். ஏன்னா அந்த நெய்யில் தான் வந்து நம்ம பாசிப்பருப்பை வறுக்கணும். பாசிப்பருப்பை வந்து நான் கழுகி நல்லா தண்ணி இல்லாமல் வடிகட்டி வச்சுருக்கேன். இப்போ நம்ம முதல்ல நம்ம கழுகிட்டு பாசிப்பருப்பை தண்ணி இல்லாமல் இந்த மாதிரி எடுத்துக்கணும். ஏன்னா தண்ணியோட போட்டால் சலசலன்னு தெரிக்கும். இப்போ அந்த பாசிப்பருப்பை நம்ம இது கூட சேர்த்து எல்லாம் வறுப்பாக வறுத்துக்கிடுவோம். எல்லாம் வறுப்பாக வறுத்தாதான் நம்மளுக்கு வாசனை நல்லாயிருக்கும். ரொம்ப ஹை ஸ்பீடு வச்சிட்டோம்னா தீஞ்சிரும் நம்மளுக்கு. முதல்ல எல்லாம் வறுப்பாக அடுப்பு மீடியமாக வச்சுக்கிட்டு எல்லாம் வறுப்பாக நம்ம வறுத்துக்கிடலாம். பாசி பருப்பில் சமைக்கும்போது ரொம்ப டேஸ்ட்டு ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும், நல்லாயிருக்கும். லேசான சூடு வச்சுட்டு நம்ம லைட்டாக வறுத்துக்கிறோம் நம்ம. இப்போ நம்மளுக்கு வாசனை சூப்பராக வருது. அந்த நெய்யில் பருப்பு வேகும்போது வாசனை சூப்பராக இருக்குது. என்ன ரொம்ப தீயை விட்டுறக்கூடாது. அடுப்பு மீடியமாக வச்சு ஒன்று போல் நல்லா இந்த மாதிரி பருப்பை நல்லா வறுத்துக்கிறணும். இப்போ வாசனை நம்மளுக்கு சூப்பராக இருக்கும். இல்லைன்னா தீஞ்சு போச்சுன்னா நல்லா இருக்காது. இப்போ நம்ம அந்த வீசமுடியிலேயே இது வந்து வீசமுடி வழக்கு, இதுலேயே வந்து நம்ம இப்போ ரெண்டரை தண்ணி ஊற்றிக்கிறோம். தண்ணி ஊற்றி நம்ம நல்லா வேக விட்டுக்கலாம். ஒரே ஒரு விசில் விட்டால் போதும், நம்ம சீக்கிரம் வந்துடும். போதும். நான் இப்போ ரெண்டரை தண்ணி ஊற்றியாச்சு.
இப்போ இதை அப்படியே நம்ம வந்து ஒரே ஒரு விசில் விடுவோம். இப்போ நம்மளுக்கு ஒரு விசில் வந்தாச்சு. இப்போ அதை அப்படியே விசில் அடங்கட்டும். நம்ம இறக்கி வச்சுட்டு வேறு ஒரு பாத்திரத்தை வச்சு ரவையை வறுத்துக்கிடுவோம். இப்போ இந்த ரவையை வறுக்கிறதுக்கு நம்ம கொஞ்சமாக நெய் போட்டுக்கிடுவோம். ஏன்னா நெய்யில் தான் அதை வறுக்கணும், இப்போ தான் சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம எதில் பருப்பு அளந்தோமோ அதே வீசமுடியில் ஒரு வீசமுடி நம்ம வந்து ரவையை எடுத்துக்கிறோம். ரவையை போட்டு நம்ம வறுத்துக்கலாம். இதையுமே வந்து அடுப்பு மீடியமாக வச்சுக்கிறோங்க, ரொம்ப ஹை ஸ்பீடு வச்சிடாதீங்க. நம்மளுக்கு இந்த அளவுக்கு வறுத்தா போதும். இப்போ நம்ம அதை இறக்கிடலாம். இப்போ நம்ம குக்கரை மறுபடியும் அடுப்பில் வச்சுக்கிடுவோம். இப்போ பாருங்கள், பருப்பு நம்மளுக்கு எந்த அளவுக்கு நம்மளுக்கு பருப்பு நல்லா வெந்திருக்குதுன்னு சூப்பராக வெந்திருக்கு பருப்பு. நம்மளுக்கு பருப்பு பாருங்கள் இந்த அளவுக்கு மலர்ந்திருந்தால் போதும், கரைச்செல்லாம் விட வேண்டாம். தண்ணி நம்ம வச்ச தண்ணி எவ்வளோ அழகாக கரெக்டாக வந்துருச்சு பாருங்கள். போதும் நம்மளுக்கு. இப்போ இப்போ இது கூட நம்ம இந்த வறுத்த ரவையும் அதை கூட சேர்த்துடலாம். இப்போ நம்ம வறுத்த ரவையை சேர்த்தாச்சு. இப்போ நம்ம இந்த டைமில் இதில் நம்ம வந்துட்டு பருப்பு அளந்தோமோ ரவை அளந்தோமோ அந்த ரவை அளந்த பாத்திரத்தில் மூணு கப்பு மூணு டம்ளரோ கிண்ணமோ அதில் நம்ம தண்ணி போட்டு இது கொஞ்சம் நேரம் வேகட்டும். இந்த ரவை கொஞ்சம் நேரம் வேகணும். இது நம்மளுக்கு கொஞ்சம் நேரம் வேகட்டும். இப்போ இதுக்கு தேவையான அளவு நம்ம ஸ்வீட் வந்து நம்மளுக்கு இந்த வெள்ளை கட்டி போகிறனால ஸ்வீட்டை கொஞ்சம் தூக்கி கொடுக்கணும். அதனால் கொஞ்சமாக உப்பு போட்டுக்கிடுவோம். சும்மா கொஞ்சோண்டு போட்டால் போதும் அந்த இனிப்பை தூக்கி கொடுக்குறக்காக. இப்போ நம்மளுக்கு ரவை கொஞ்சம் நல்லா வெந்திருக்கும். இந்த டைமில் நம்ம அந்த வெல்லம் பாகை வந்து நம்ம அதில் சேர்த்துருவோம். ஏன்னா அதை வடிகட்டி சேர்க்கும்போது நம்மளுக்கு அதில் மண்ணெல்லாம் இருந்தால் வெளியே வந்துடும். அடியில் தேங்கிற மண் குப்பையெல்லாம் வடிகட்டி எடுத்தால் முதல் ஃபஸ்ட்டு இது பண்ணிடுறோம். இப்போ அந்த டைமில் நம்ம ஏலக்காய் பொடி கொஞ்சம் சர்க்கரை போட்டு அரைச்சி வச்சுருக்கேன், அதையும் நம்ம அதை கூட சேர்த்துக்குருவோம்.
இப்போ இது நல்லா நம்ம தண்ணி சுண்டி வர நல்லா நம்ம கலக்கிக்கிறோம். இப்போ நம்மளுக்கு எந்த அளவுக்கு சுண்டி வந்துருச்சு பாருங்கள், நல்லா சுண்டி வந்துருச்சு. இப்போ இதுக்கு வந்து இந்த ஸ்வீட்டுக்கு வந்து கொஞ்சம் நெய் எக்ஸ்ட்ரா போட்டால் தான் ரொம்ப டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நம்ம அதுக்கு ஒரு குழிக்கரண்டி நெய் ஊற்றிக்கிடுவோம். ரொம்ப சூப்பராக இருக்கும். நெய் போட்டு சமைக்கும்போது இந்த ஸ்வீட் ரொம்ப சூப்பராக இருக்கும். டேபிள் ஸ்பூன் கணக்கு பார்த்திங்கன்னா அது ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் இருக்கும். நெய் அப்படி உங்களுக்கு ரொம்ப பிடிக்கல அப்படின்னா நீங்கள் கம்மி பண்ணிக்கலாம், ஒன்று ஒன்றும் இல்லை. ஆனால் நெய் போட்டு சமைக்கும் போது ரொம்ப டேஸ்ட் ரொம்ப அருமையாக இருக்கும். அது அப்படியே ஹல்வா மாதிரி இருக்கும், ரொம்ப சூப்பராக இருக்கும். ஹல்வா டேஸ்ட் வரும் அப்படியே நம்ம நெய் போட்டு நல்லா சமைக்கும்போது. பாருங்கள், நல்லா நம்மளுக்கு சட்டியில் ஒட்டாமல் சூப்பராக வருது பாருங்கள். இப்போ இது ஆறிடுச்சுன்னா நம்மளுக்கு ஹல்வா மாதிரி இருக்கும், ரொம்ப அருமையாக இருக்கும். அவ்வளோதான், நம்மளுடைய சூப்பரான ஒரு உக்காரா ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான். நம்ம இப்போ ஒரு கொஞ்சோண்டு முந்திரி திராட்சை வறுத்து போட்டோம்னா அவ்வளோதான், நம்மளுடைய உக்காரா செட்டிநாட்டு உக்காரா ஸ்பெஷல் உக்காரா ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது அப்படி கொஞ்சம் நேரம் அப்படியே இருக்கட்டும். நம்மளுக்கு ஆறிடுச்சுனாக்கா திக்காயிரும். இப்போ நம்ம ஒரு சின்ன ஒரு முந்திரி திராட்சை மட்டும் நம்ம வறுத்துக்கலாம். இப்போ நம்ம ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் போட்டுக்கிடுவோம். முந்திரி வந்து நம்ம விருப்பம்தான். நான் வந்து கொஞ்சம் முந்திரி வச்சுருக்கேன், கொஞ்சம் திராட்சை வச்சுருக்கேன். நம்ம இப்போ இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்துட்டு நம்ம பொரிய விடலாம். இந்த ஸ்வீட்டில் எப்போவுமே கொஞ்சம் நெய் அதிகமாக இருந்தால் நல்லாயிருக்கும். உங்களுக்கு நெய் அப்படி பிடிக்கலனா நீங்கள் கம்மி பண்ணிக்கிறலாம். இது நெய் போட்டு சமைச்சு நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சா கூட அப்படியே ஒரு ரெண்டு மூணு நாள் வரைக்கும் நல்லாயிருக்கும், ரொம்ப கெட்டு போகாது. இப்போ கொஞ்சமாக திராட்சை பழம் சேர்த்துக்கிடுவோம். இப்போ அது கூட திருகின தேங்காய் நல்லா ஒரு ஒரு ரெண்டு பீஸ் தேங்காய் இருக்கும், நான் திருகி வச்சுருக்கேன், அதையும் நம்ம அது கூட சேர்த்துக்கிடுவோம். இப்போ இதை வறுத்துட்டு அது கூட நம்ம சேர்க்கும்போது வாசனை டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்கும். தேங்காயை வறுத்துட்டோம்னாக்கா ரெண்டு மூணு நாள் நம்ம வச்சுருந்தா கூட கெட்டு போகாது. அவ்வளோதான். நம்ம இப்போ உக்காரை கூட சேர்த்துடலாம். அவ்வளோதான், நம்மளுக்கு சூப்பரான சுவையான உக்காரை ரெடி ஆயிடுச்சு. வாங்க எல்லோரும் சாப்பிட்லாம். கண்டிப்பாக இதை சமைச்சு பாருங்கள். சமைச்சு பார்த்துட்டு அம்மா கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த உக்காரை கண்டிப்பாக சமைச்சு பார்த்துட்டு அம்மாவுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளோதான், நம்ம உக்காரை ரெடி ஆயிடுச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம்.